வாழ்க்கையில ஒவ்வொரு தடவும் பயணம் பண்ணும்போது ஒரு பெரிய கனவோடு தாங்க நம்ம எல்லாரும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே ஒருத்தர் பாத்தீங்கன்னா லண்டன்ல தன்னுடைய ஃபேமிலியோடு செட்டில் ஆக போகிறாரு. மூணு குழந்தைங்க, ஒய்ஃப், அவங்க வந்து டாக்டர். அவங்க டாக்டர் கெரியரை விட்டுட்டு லண்டன்ல செட்டில் ஆக போறாங்க. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா நியூலி வெட், ஒரு வருஷம்க்கு அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்டை லண்டன்ல பார்க்க போறாங்க. இங்கிலாந்துல இருந்து இன்னொருத்தர் வந்திருக்காரு. அவர் இந்தியா ட்ரிப்பை முடிச்சுட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் பாய் சொல்லிட்டு அவர் வந்து ரிட்டர்ன் லண்டனுக்கு போறாரு. இன்னொரு லேடி பாத்தீங்கன்னா she is 22 years old. மணிப்பூர்ல இருந்து அவங்க வந்து ஃப்ளைட் அட்டெண்டரா இருக்காங்க. இதுல வந்து ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் விஜய் ருபானி 2016ல இருந்து 2021 வரைக்கும் குஜராத்துக்கு சர்வ் பண்ணவர். அவர் தன்னுடைய ஒய்ஃபை பிக்கப் பண்ண போறாரு. அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை. அவங்களோட இந்த பயணமே எண்ட் ஆயிருச்சுன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் உண்மையிலேயே. இந்த போயிங் ஏரோப்ளேன் 787 பார்த்தீங்கன்னா டெல்லி டு அகமதாபாத், அகமதாபாத் டு லண்டன் போக வேண்டியது இருந்தது. டெல்லியிலேயே வந்து ஒரு பேசஞ்சர் ஏறி இருக்காரு. அவர் பார்த்துருக்காரு, தன்னுடைய சுத்தி வந்து எதுவுமே சரியா தெரியல. ஐ மீன் எதுவுமே ஒர்க் பண்ணல அவருக்கு. அவருக்கு ஏசி ஒர்க் பண்ணல, சீட்டுக்கு மேல இருந்த ஏசி ஒர்க் பண்ணல. அதே மாதிரி சீட்டு முன்னாடி வச்சிருப்பாங்களே டெலிவிஷன், அதுவும் ஒர்க் பண்ணல. டெலிஃபோன் வச்சிருப்பாங்களே அட்டெண்டர்ஸ் இல்லை க்ரூ மெம்பர்ஸை கால் பண்ற மாதிரி, அதுவும் அவருக்கு ஒர்க் பண்ணல. அவர் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இது வந்து ஏர் இந்தியாவுக்கு எப்படியாச்சும் இதை வந்து கம்ப்ளைண்டா தெரியப்படுத்தணும்னு வீடியோ எடுத்து தன்னுடைய ட்விட்டர் பிளாட்ஃபார்ம்ல வந்து இது வெளியிட்டிருக்காரு. இந்த ஏரோப்ளேன் சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து 1:17க்கு கிளம்புது. இது 825 ஃபீட் ஹைல இது பறந்துட்டு இருக்கு. Within 10 minutes, I mean 1:38 பிஎம்க்கு இது வந்து கீழே விழுகுது. பெரிய சத்தத்தோட ஒரு பில்டிங்ல போய் கிராஷ் ஆகி விழுகுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறைய இதுல வந்து ஃபியூல் நிரப்பி வச்சிருப்பாங்க. Because இது வந்து லாங் ரன் ஜேர்னினால லண்டன் போறதுனால, அதனால இது வந்து திடீர்னு தீ பிடிச்சி ஒரு பில்டிங்ல போய் கிராஷ் ஆகுது. That is a public area. அது வந்து பிஜே மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல். இதுல பாத்தீங்கன்னா 25 persons, I mean 25 students வந்து இன்ஜூர் ஆயிடுறாங்க. இந்த ஏரோப்ளேன்ல பாத்தீங்கன்னா 242 பீப்புள்ஸ் வந்து பயணம் செஞ்சிருக்காங்க. இதுல வந்து 169 வந்து இந்தியன்ஸ், 53 பிரிட்டன்ஸ், 7 வந்து போர்ச்சுகீஸ், ஒன்னு வந்து கெனடியன் சேர்ந்தவங்க அண்ட் 12 க்ரூ மெம்பர்ஸ். இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முதல்ல பைலட்லாம் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு மேடே கால்லாம் பண்ணியிருக்காங்க. Mayday call is a emergency call. இது வந்து பைலட்டோட சீக்ரெட் வேர்ட்ஸா. அவங்க வந்து பைலட் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது வெரி எமர்ஜென்சி அப்பதான் மேடே கால்னு மூணு வாட்டி சொல்லுவாங்களாம். பட் இந்த சுச்சுவேஷன்ல வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. கண்ட்ரோல் ரூம் வந்து திருப்பி கால் பேக் பண்ணுறதுக்கு முதல்லயே வந்து இந்த ஏரோப்ளேன் கிராஷ் ஆயிடுச்சுங்க. இதுல ஒரு அதிர்ஷ்டமான விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, சீட் நம்பர் 11A அவர் மட்டும் தாங்க உயிர் பொழைச்சிருக்காரு இந்த ஏரோப்ளேன் கிராஷ்ல. இது வந்து இந்த News வந்து இந்தியாவை மட்டும் இல்லைங்க, உலகத்தையே இது வந்து உலுக்கி வச்சிருக்கு. இதுல வந்து டாடா குரூப் ஆஃப் கம்பெனி சேர்பர்சன் சந்திரசேகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா உயிரிழந்த ஃபேமிலிக்கும் 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த கனவுகளோடு மறைஞ்ச பயணிகள், இந்த காப்பாற்றப்பட்ட ஒரு பயணி, இவர் மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்கோன்னு. அவங்க மறைஞ்ச பர்சனோட ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த மாதிரி குட்டி குட்டி தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.